என் செல்ல குழந்தையே, இன்று இந்த நாளில் உன் வராகி என்னுடைய ஆசீர்வாதங்களும் என்னுடைய அரவணைப்பும் உனக்கு முழுமையாக இருக்கிறது என்றால் அம்மா காண்பித்திருக்கின்ற என்னை நீ தொட்டிருப்பாய். என் பிள்ளையே, அப்படி நீ தொட்டு விட்டாயானால் இன்று உன் வாழ்க்கையில் நான் பேரதிசயத்தை நடத்துவது உறுதி. இன்று இந்த எண்ணை தொடுவதனால் மட்டும் உனக்கு எதுவும் நடந்து விடாது. அதையும் தாண்டி இன்றைய தினம் பஞ்சமி நாள். இந்த பஞ்சமி நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க உன் தாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான நன்மைகளை நிறைவாக கொடுக்க என்றும் என்றென்றும் நான் துணிவோடு நிற்கிறேன். உன்னோடு இருந்து நான் பெறுகின்ற எல்லா விஷயங்களுக்கும் என்னாலும் நீயே பொறுப்பு என்று என்னை பார்த்து சொல்கின்ற என் குழந்தைக்கு இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று உன் தாயானவள் முன்கூட்டியே புட்டு புட்டு வைத்து விடுகின்றேன். என் குழந்தையே, மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல் இன்று வளர்பிறை பஞ்சமியினுடைய விடியல். அது மட்டுமல்லாமல் இன்றைய தேதியானது உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய தேதியாக இருக்கிறது. நான் தேதி என்று சொல்லவில்லை, எண் என்றுதான் சொல்லி இருக்கிறேன் அல்லவா? அப்படியானால் அதனை நீ உற்று நோக்கி பார்த்தாயா? இன்று இந்த தேதியில் என்னென்ன எண்கள் இருக்கிறது என்று பார்த்தாயா? 2, 3, 4, 5 என்று தொடர் வரிசையான எண்கள் மட்டுமே அதனுள் இருக்கின்றது. சட்டென்று ஒரு நொடியில் நாம் இது போன்ற எண்களை காணும் பொழுது அது தேவதை எண்களாக உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்க வல்லது. இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ சந்தோஷப்பட வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அதிர்ஷ்டங்களை எல்லாம் எண்ணி நீ எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இத்தனை நாளும் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் நடக்கிறது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் எப்பேற்பட்ட உச்சத்தை தொடுவதற்கு நிற்கிறது, இனி எத்தனை தூரம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை எல்லாம் சரியாக புரிந்து வைத்திருக்கிறாள் உன் அம்மா.
இன்று ஒரே நாளில் உனக்கு வாழ்க்கையின் உச்சத்தை என்னால் காட்டிவிட முடியும். இந்த தாயானவள் எனக்கு உகந்த நாளும் மங்கள செவ்வாய்க்கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்டத்தின் விடியலும் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்காத பல நன்மைகளையும் உனக்கு செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விட்டால் போதும். அதுவே உன்னை மேலும் மேலும் வாழ வைக்கும். அதுவே மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை கொடுக்கும். எல்லாவற்றையும் தாண்டி இன்று இந்த விடியலில் என்னை கண்டு என் வார்த்தைகளை கேட்கின்ற என் பிள்ளைக்கு சர்வ நிச்சயமாக முதலில் மனதில் நம்பிக்கை பிறக்கும். நாம் செய்து கொண்டிருக்கின்ற செயலில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்று தோன்றும். இதுவெல்லாம் எத்தனை நாளைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் என்று யோசிக்கிறாயா? இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கவே செய்கின்றது. இனிமேல்தான் நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் என்னவாக மாறும் என்பதனை உன்னால் கணிக்க முடியும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் அதிலிருந்து நீ ஒரு பொழுதும் பின் வாங்கிவிட நினைக்காதே. ஏனென்றால் வருகின்ற மாற்றங்களும் வருகின்ற திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் வருகின்றது. நீ எந்த இடத்தில் இதனை விட்டுவிட்டாயோ அந்த இடத்திலிருந்து மீண்டும் தொடர ஆரம்பி. எதையுமே நீ வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாக இழந்துவிடக்கூடாது. உனக்கு நான் தருகின்ற மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளும் எப்பொழுதுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் இந்த நிலைகளும் என்றுமே உன் வாழ்க்கையில் நீ மாறிவிட வேண்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கிறது. இதுவெல்லாம் தொடர வேண்டும். இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே இருக்க வேண்டும் எனும் பொழுது எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த சூழ்நிலையை நினைத்தும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், விடிந்த பொழுது எனக்கானது, இதனை நான் என் வசமாக்குவேன் என்று சொல்லி என் பிள்ளை அதை தேடி நீ ஓடத் தொடங்கு. உன்னை என்றும் நான் இருந்து உனக்கான சந்தோஷத்தை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் என் பிள்ளை நீ வேதனைகளை தூக்கி சுமக்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் போதும். உன்னால் நடத்த முடியாத காரியங்களும் நடக்க ஆரம்பித்து விட்டது. நீ எதிர்பார்த்திராத அளவிற்கு வெற்றியும் உனக்கு கிடைத்து விட்டது என்பதுதான் உண்மை.
இதையெல்லாம் தாண்டி என் குழந்தை, நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியான புரிதலில் எடுத்துக்கொள்ளும் பொழுது உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் என்னவென்று உன்னால் யூகிக்க முடியும். இதுதான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும், இந்த விஷயத்தை செய்தால் அது இந்த முடிவை கொடுக்கும் என்று உன்னுடைய முடிவுகளை எல்லாம் உன்னால் எளிதாக கணிக்க முடியும். இதையெல்லாம் நீ உணர வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் நீ சட்டென்று என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலுமே அதிலிருந்து நன்மைகள் கிடைக்கிறதா என்பதனையும் நீ சற்று உற்று நோக்கி கவனிக்கத்தான் வேண்டும். எப்பொழுதும் போல என் குழந்தைக்கு இந்த தாயானவள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த வெற்றி செய்தி உன்னுடைய வாழ்க்கையின் பெருமகிழ்ச்சியை மையமாக கொண்டது. எந்த நேரத்திலும் என் பிள்ளை துவண்டு விடக்கூடாது, எந்த நேரத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது என்பதில் நான் முழு கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்காக நான் தருகின்ற மாற்றங்கள், உனக்காக நான் தருகின்ற விஷயங்கள் என்று எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையினால் நீ உனக்கு இனிமேல் நிறைவாக பெற வேண்டிய சூழ்நிலைகள் கைகூடி வந்திருக்கின்றது. யாரால் அவமானப்படுத்தப்பட்டோமோ அவர்களை பாராட்டும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. உன்னோடு இருக்கின்ற இந்த நாட்களில் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ சரியாக உணர வேண்டும். உனக்காக அத்தனை விஷயங்களையும் நான் நிறைவாக நடத்தி கொடுத்திருக்கிறேன் அல்லவா? உனக்காக அத்தனை விஷயங்களையும் நான் உன் கைகளில் முழுமையாக ஒப்படைத்திருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான தேவைகளை பூர்த்தி செய்திட எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் அதுவே போதும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட வெற்றியை என்றும் என்றென்றும் நீ உறுதியாக நினைத்து விட்டால் அதுவே போதும். இனி கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு நல்ல மாற்றத்தை நீ நிச்சயமாக உணர்ந்து விடுவாய். உன்னால் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்திட முடியாத பல சாதனைகளுக்கு தயார்படுத்தி கொள்ள முடியும். இனிமேலும் இந்த சாதனையை நீ புரியவில்லை என்றால் இனி உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்தும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் இனி உனக்கு மன நிறைவை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பினை பெற்றிருக்கின்ற குழந்தை இந்த விடியலில் இந்த எண்ணை தொட்டு பஞ்சமி விடியலில் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்துவிடு. எந்த இடத்திலும் மனம் தளர்ந்து விடாதே. எந்த இடத்திலும் நமக்கு நடக்குமா நடக்காதா என்று ஒரு நாளும் மனதிற்குள் எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்கும் என்பது மட்டும் என்னாலும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்களுக்கு எப்பொழுதுமே உன்னிடத்தில் நல்ல பதில் இருந்து கொண்டேதான் இருக்கும். உன்னோடு என்னென்ன நன்மைகளெல்லாம் இந்த வாழ்க்கையில் நான் கொடுக்க நினைத்தேனோ, என்னென்ன பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் நான் உனக்கு தர வேண்டும் என்று நினைத்தேனோ, அதையெல்லாம் நிறைவாக உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க நினைக்கின்றேன். எதற்கும் கலங்காமல் இரு. எந்த நிலைக்கும் நீ வாழ்க்கையில் துன்பப்படாமல் இரு. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நம்பினால் அதுவே போதும். எதிர்பாராத இந்த விஷயங்கள் உனக்கு எல்லாவற்றையும் நிச்சயமாக சேர்த்து கொடுக்கும். இனி எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கை உன்னை பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இந்த வராகியினுடைய அன்பு என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்படி சந்தோஷத்தை கொடுக்கிறதோ அதுபோல இந்த பஞ்சமி நாளில் உன்னோடு பேசுகின்ற இந்த தாயானவளுக்கு அத்தனை மகிழ்ச்சியாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நான் இருந்து நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையுமே சர்வ நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் கதிகலங்கி நிற்காமல், எல்லா விஷயங்களுக்கும் சட்டென்று வேதனைப்பட்டு நிற்காமல், இனி உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உன்னை எந்த அளவில் வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வருகின்ற நாட்கள் உனக்கு இன்னமும் இதைவிட அதிகமான பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துகின்ற இந்த வெற்றி ஒவ்வொரு நாளும் உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற வேதனைகள் அத்தனையும் உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்த வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுக்கும் இடையில் மிகப்பெரிய தொடர்பு இருக்கும். வராகியின் அன்பினால் நீ பெறுகிறாய் என்பதனை உனக்கு கிடைத்த பெருமகிழ்ச்சி அல்லவா? வராகியினுடைய அன்பினால் உனக்கு இதுவெல்லாம் நடக்கிறது என்பதனை உனக்கு கிடைத்த மிகப்பெரிய சந்தோஷம் அல்லவா? இந்த சந்தோஷத்தை உறுதியாக கொண்டு எப்பொழுதும் நீ மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
என் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல சந்தோஷங்களை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். நான் இருந்து தருவதை உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த வராகியின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எத்தனை நாளோ இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. எத்தனை நாளோ இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கிறது. ஆனால் அப்பொழுதெல்லாம் உன்னோடு எதையும் பகிர்ந்து கொள்வதற்கு யாரும் இல்லை என்று அழுது புலம்பினாய். ஆனால் இப்பொழுது நான் இருக்கிறேன் உன்னோடு. என்ன கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருந்தாலும், என்ன சோதனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருந்தாலும், எல்லாவற்றையும் நீ என்னோடு பகிர்ந்து கொள். எல்லா விஷயங்களையும் நீ என்னிடத்தில் சொல்லிவிடு, அது போதும். இனி நடக்கின்ற அத்தனையும் உன்னை சர்வ நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு மகிழ்ச்சியை தருவதை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். மனத்தெளிவோடு இருக்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற வெற்றி என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கென இந்த நாளை நான் உருவாக்கி விட்டேன். அதனை சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அதனை உன் வசமாக்கிவிட வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பது எப்பொழுதுமே உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, மனதில் எண்ணங்கள் அத்தனையையும் நீ தெளிவாக விடுத்து உனக்குரிய நல்லதை பெறப்போகிறாய் என்கின்ற சந்தோஷத்தை உனக்குள் முழுமையாக கொண்டு முன்னேற்ற பாதையை நோக்கி பயணம் செய். இன்று உன் கரம் பற்றி உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு சந்தோஷத்தை உன்னுடையதாக்க வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.